இப்போ முருங்கைக்கீரை, நெல்லிக்காய், கருவேப்பிலை இது மூணுலையும் பலவிதமான சத்துக்கள் இருக்குது. இதில் வந்து கீரையில் வந்து இரும்பு சத்து இருக்குது. இதில் வந்து விட்டமின் சி சத்து அதிகம் இருக்குது. கருவேப்பிலையும் சில வியாதிகளுக்கு நல்ல ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியது. இது மூணும் சாப்பிட்டா தலைமுடி கொட்டவே கொட்டாது, நல்லா வளரும். நீங்கள் தலையில் என்ன ஆயில் தடவுனாலும் பரவாயில்ல, ஆனால் இது மூணும் உள்ளே சாப்பிட்டா தான் முடிக்கு இப்போல்லாம் ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளையாக இருந்தாலும் ரொம்ப ஃபீல் பண்ணுறது முடி கொட்டினா தான். இதில் இந்த கருவேப்பிலை கேன்சர் கூட வராமல் தடுக்குது. இதெல்லாம் வந்து சுகருக்கு நல்லது. இது நோய் எதிர்ப்பு சக்தி, சுகரு எல்லாத்துக்குமே நல்லது நெல்லிக்காய்லாம். இந்த மாதிரி முருங்கைக்கீரையும் அதே மாதிரி பல விதமான இரும்பு சத்துலாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் பலவிதமான நோய்களுக்கும் நல்லது, தலைமுடிக்கும் நல்லது. இதில் வந்து மிட்டாய் எப்படி செய்ய போகிறதுன்னு நான் சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் கருவேப்பிலையை முதல்ல போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. நெல்லிக்காய் சுகருக்கு கூட நல்லது. கருவேப்பிலையை நல்லா வதக்கிக்கணும். ஆயிலெலாம் போடக்கூடாது, எதுவுமே போடாமல் வதக்கிக்கணும். இப்போ கருவேப்பிலை பச்சை வாசனை போயிடுச்சு. பச்சை வாசனை போகிறதுக்கு தான் அது வதக்குறது. பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிட்டு அரைச்சிக்கணும். தண்ணி கொஞ்சம் விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி வடிகட்டிக்கணும். இப்போ கீரையை போட்டு அதே மாதிரி வதக்கிக்கணும். முருங்கைக்கீரை ஆயில் விடக்கூடாது, நம்ம ஜூஸ் மட்டும்தான் அதில் எடுக்க போகிறோம். அதனால் ஆயில் போடக்கூடாது கருவேப்பிலையிலையும் முருங்கைக்கீரையிலையும். கருவேப்பிலையை நல்லா வதக்கிருக்கணும். ஆனால் கலர் போயிருக்கக்கூடாது, பச்சை கலர் அப்படியே இருக்கணும். கருகாமல் சமமாக கிண்டி வதக்கி அதை அரைச்சிருக்கணும். கீரையும் அதே மாதிரி பச்சை கலர் போயிருக்கக்கூடாது, நல்லா வெந்திருக்கணும் கீரை. கருவேப்பிலை வேகணும்னு தேவையில்லை, அதை வறுத்துட்டா போதும். கலர் மாறாமல் வறுத்துடணும். இது வந்து கீரை சாப்பாட்டுக்கு செய்கிற மாதிரி வெந்திருக்கணும், ஆனால் கலர் மாறி இருக்கக்கூடாது. இப்போ கருவேப்பிலையை வடிகட்டி எடுத்துக்கோங்க.
கருவேப்பிலை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மாதிரி க்ரீன் கலர் இருக்கணும். க்ரீன் கலர் கருவேப்பிலை வடிகட்டி எடுத்தாச்சு. தண்ணி நல்லா வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ கீரையை வெந்துருச்சு. நல்லா பொரியலுக்கு பண்ணுற மாதிரி வேக வச்சுக்கணும். ஆனால் கலர் அப்படியே இருக்கணும். அப்போ தான் சத்து. அரைச்சி எடுத்துக்குவோம் கீரையை. இப்போ கீரையை அரைச்சாச்சு. இது வந்து வடிகட்டக்கூடாது. இது பிஞ்சு கீரை, அதனால் வடிகட்ட வேண்டியதில்லை. வடிகட்டாமல் அப்படியே வலிச்சு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையை மட்டும் ஜூஸாக எடுத்துக்கிட்டு வடிகட்டி இந்த கீரையை வந்து வடிகட்ட வேணாம், அப்படியே வலித்து பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ நெல்லிக்காயை போட்டு அரைச்சிக்குவோம். 8 நெல்லிக்காய், 2 பிடிச்சபடி கீரை, 2 பிடிச்சபடி கருவேப்பிலை. இப்போ நெல்லிக்காவையும் கருவேப்பிலையோட வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பிடிச்சபடி கீரைன்னா நம்ம சென்னையில் ஒரு கட்டுன்னு சொல்லி விற்கிறாங்கல்ல, அதுதான் ஒரு பிடிச்சபடி அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே அளவுக்கு கருவேப்பிலை. இப்போ நெல்லிக்காய் கருவேப்பிலை ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம்ல, இதை நல்லா வத்த விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வத்தினோடனே இறக்கிடுங்க. இறக்கி கொஞ்சம் இப்போ சர்க்கரை போட்டுக்குவோம். ஒரு அரை கிலோ சர்க்கரை போடுவோம். 8 நெல்லிக்காய், ஒரு கட்டு கீரை, ஒரு கட்டு கருவேப்பிலை. இப்போ இந்த ஜூஸ்லேயே கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. தண்ணி வேறு பண்ணி ஊற்ற வேணாம், இதையே ஊற்றிக்கோங்க. ஒரு 25 மில்லிக்கு ஊற்றிக்கோங்க போதும். அரை கிலோ சர்க்கரைக்கு 25 மில்லி அந்த ஜூஸ்லேயே ஊற்றிட்டு தண்ணிக்கு பதிலாக ஜூஸு ஒரு 25 மில்லி ஊற்றிக்கோங்க, பாகு மாதிரி காய்ச்சறதுக்கு.
இப்போ இது மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதித்து ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா நல்லா கொதிக்க விட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாக கொதித்தோன்னே ஒரு 5 நிமிஷம் கழித்து இந்த ஜூஸை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதித்து ஒரு 5 நிமிஷம் கழித்து தான் இந்த ஜூஸை அதில் ஆட் பண்ணணும். இது நல்லா கொதித்ததுக்கப்புறம் இந்த கீரை எடுத்து அதில் போட்டுக்கோங்க. இது மாதிரி கெட்டியாக வந்ததுக்கப்புறம் தட்டில் தூக்கி ஊற்றி ஆற வச்சு கட் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ இந்த அளவுக்கு கெட்டியாக வந்தோடனே இதை ஊற்றிக்கோங்க. அல்வா அளவுக்கு கெட்டியாக வரணும். அது ஒரு டப்பாவில் ஊற்றிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை உருட்டி வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. நான் உருட்டி வைக்க போகிறேன், அதனால தான் மூடி வச்சுருக்கேன். பார்த்துக்கோங்க, சிம்மில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும் கெட்டியாக வர வரைக்கும். அல்வா பதத்துக்கு வந்தோடனே ஊற்றிடுங்க. உங்களுக்கு கெட்டியாக வரலைன்னா ஒரு 100 கிராம் மைதா மாவை சுடு தண்ணியில், வெது வெதுப்பான சுடு தண்ணியில் கரைச்சிக்கோங்க. கொஞ்சம் சூடாகவே இருக்கணும், ஏன்னா அது பச்சை ஸ்மெல் வரும். ரெண்டாவது ஒத்துக்காது நம்மளுக்கு உடம்புக்கு. அதனால் கொஞ்சம் சூடாக கொதிக்காமல் கொஞ்சம் நல்லா சூடானோன்னு அதில் கரைச்சி நீங்கள் அந்த பாகில் ஊற்றி கிண்டி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வேர்க்கடலை, முந்திரி பருப்பு இதெல்லாம் பிடிச்சிதுன்னா நீங்கள் அதில் போட்டு கூட கிண்டிக்கலாம் சும்மா சாப்பிட்றதுக்கு. நான் வேர்க்கடலை போட்டிருக்கேன். நீங்கள் சீனி போடுறத விட வெல்லம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம என்ன பண்ணணும்னா, முருங்கைக்கீரையும் இந்த கருவேப்பிலையும் வதக்கும் போது கொஞ்சம் நெய் போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும், பச்சை ஸ்மெல் வராமல் இருக்கும். அதோடு இல்லாத இஞ்சி விருப்பப்படுறவங்க அதில் இஞ்சி ஜூஸ் எடுத்து போட்டுக்கலாம்.